அடடா, இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு தெரிஞ்சால் வருத்தப்படுவீங்க. ஆட்டுக்கறியோட அதிக பலன்கள் தரக்கூடிய இந்த சோயாவை ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதோட டேஸ்ட் வேற லெவலுங்க. இதை தினைக்கும் நீங்கள் சாப்பிட்றது மூலியமா ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடிய அதே சத்துக்கள் வந்து இந்த சோயாவில் ஈஸியாக விலை கம்மியாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல சோயா எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிராம் அளவுக்கு எடுத்துட்டு நல்லா ஊற வச்சிருங்க. பஃபியாக ஊறினதுக்கப்புறம் அதை தண்ணியை எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து முதல்ல சோயாவை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆட்டுக்கறியில் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அதிக அளவு அதிகரிக்கும். ஆனால் இதில் பயமே கிடையாதுங்க. நீங்கள் தாராளமாக அதே சத்துக்களை முப்பது கிராம்லேருந்து ஐம்பது கிராம் வரைக்கும் இந்த சோயா வந்து டெய்லியே நீங்கள் சாப்பிடலாம். இது சாப்பிட்றது மூலியமாக உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கொழுப்போட அளவுகள் இதில் குறைவாக இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று ரெண்டு கிராம் மட்டுமே தான் இதில் கொழுப்பு இருக்குங்க. ஆனால் ஆட்டுக்கறியில் பதினஞ்சு முப்பது சதவீதம் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம பேன் வச்சு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் பட்டை, சோம்பு, கிராம்பு ரெண்டு சேர்த்துக்கலாம். அதில் வந்து பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி அரைக்க போகிறோம். அரைக்கும் போது டேஸ்ட்டு ரொம்பவே அதிக அளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் வந்து நம்ம புளிப்பு சுவைக்காக நார்மலாக சேர்ப்போம். இது எல்லாமே வந்து நம்ம வதக்கி அரைச்சி செய்யும் போது இதோட டேஸ்ட் வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தக்காளி பழம் ஒரு பழம் பெரிய பழமாக சேர்த்துட்டு ஒரே ஒரு அதாவது ஒரு சில் மட்டும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதிக அளவு சேர்க்க வேண்டாம். தேங்காயும் சேர்த்து மசாலாவை நல்லா வதக்கிடலாம். இந்த மசாலாக்காக தான் இந்த பேஸ்ட் வந்து நம்ம தயார் பண்ணுறதுக்கு இதை வதக்கியிருக்கோம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடரும் ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இதுவும் நல்லா வதக்கிடலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் காரத்தன்மையே இருக்காது. ஸோ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் இருக்கணுங்க. இந்த மசாலா தாங்க இந்த சோயா வந்து ரொம்பவே டேஸ்ட் ஆக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மசாலான்னு சொல்லலாம். அதே பேனில் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மசாலா சேர்த்த இந்த சோயாவில் பார்த்தீங்கன்னா எலும்புகள் ரொம்பவே வலுவாக இருக்கிறதுக்கு நிறைய தாதுக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. உயர்தர புரதம் இருக்குன்னே சொல்கிறாங்க. இதை சாப்பிட்றது மூலியமா உங்களுக்கு போன் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது சுகர் பேஷண்ட் உள்ளவங்க சாப்பிடலாங்க. சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அதோட இல்லாமல் இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மசாலாவை இதில் வதக்கிடலாம். வெயிட் லாஸ்க்கு டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த மசாலாவோட இந்த மாதிரி ரெடி பண்ணி தினைக்கும் கூட நீங்கள் இருபதுலேருந்து முப்பது கிராம் வந்து சோயாவை சாப்பிடலாங்க. அந்த அளவுக்கு வந்து கெட்ட கொலஸ்ட்ரால் இது குறையுதுங்க உங்களுக்கு. இப்போ இதில் சோயாவை சேர்த்துடலாம். நல்லா ஊற வச்சு அதை தண்ணியை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு சேருங்க. நல்லா வதக்கிடுங்க. கால் ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் மசாலாவோட நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வந்து ஒரு அரை கப்லேருந்து ஒரு கப்பு வந்து சின்ன கப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சேர்ந்தா போல் வரும். ஸோ இது வந்து தோல் முடி ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின் வந்து க்ளோவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஹேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். முடி கொட்டுறவங்க இது தாராளமாக எடுத்துக்கலாம். இவ்வளோ இதில் பெனிஃபிட் இருக்கானே நிறைய பேருக்கு தெரியாதுங்க. அதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. செரிமானத்தன்மைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அப்புறம் என்னங்க, இப்படிப்பட்ட எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைந்த சோயாவை இவ்வளோ நாள் நம்ம சாப்பிடாம மட்டனும் சிக்கனும் இப்படி வாங்கி சாப்பிட்றதுக்கு விலை கம்மியாக ஹெல்த்தியான ஆரோக்கியமான இந்த சோயாவை மிஸ் பண்ணாமல் இனிமேல் வாங்கி உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு செஞ்சு அசத்துங்க. இதில் ஃபைனலாக வந்து ஒரே ஒரு அதாவது உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு இதில் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் சேர்ந்தாப்புல கிரேவியாக வரதுக்காக. ஸோ இது வந்து சப்பாத்தி பரோட்டாவாக இருக்கட்டும், ஒயிட் ரைஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு பக்காவான பர்ஃபெக்டான காம்பினேஷன்னே சொல்லலாம். இப்போ நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வந்து சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து எனக்கு சப்பாத்திக்கு தாங்க இதை வந்து செஞ்சு என் பசங்களுக்கு கொடுத்தேன். உடனடியே எல்லா சப்பாத்தியும் காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. ஸோ இந்த சோயா வந்து சில பேர் வந்து எடுத்துக்கூடாதுன்றதும் இருக்குங்க. அதாவது கிட்னி ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஹைப்போ தைராய்டு உள்ளவங்களும் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அப்புறம் என்னங்க, இந்த சோயா கிரேவியை நீங்களும் மிஸ் பண்ணாமல் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, ஒரே மாதிரி சப்பாத்திக்கு டிஷ் செய்யக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சோயாவை வாங்கி என்னடா செய்யறதுன்னு யோசிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.